அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல நாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. குறிப்பாக சாந்தியும் சமாதானமும் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்த அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பேரன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், காலத்தில் கஞ்சனாயிரு. இன்றைக்கு காலம், ஒரு மனிதனுக்கு காலம் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவனுடைய எதிர்காலத்தை அவன் சரியாக அடைந்து கொள்வான். இதுவே ஒரு மனிதன் தன்னுடைய காலத்தையும் அவர்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை, வீணடித்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவருடைய எதிர்காலம் என்பது மிகவும் ஒரு கஷ்ட கேள்விக்குறியாக ஆகிவிடுகின்றது. பேரன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, காலம் என்பது அது வேகமாக சென்று கொண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் நாம் சரியான அமல்களை சரியாக செய்துவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமை நாளை அதுக்குண்டான கூலி நாம் பெற்றுவிடலாம். இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஓய்வு என்பது மிக ஒரு முக்கியமாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய, மிக அதிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய கணினிகளை விடவும் காலம் என்பது வெகு சேக்கரமாக சென்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் சரியாக நம்மளுடைய அமல்களை செய்தோம் என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்தில் நாம் அதற்குண்டான கூலியை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு எத்தனையோ மகன்கள் அல்லது மகள் அவர்களிடத்தில் அவர்களுடைய பெற்றோர் தந்தையான அவர்கள் அவர்களுக்கு என்ன விருப்பம், அவர்கள் என்ன படிக்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை இன்றைக்கு சற்று நேரம் காது கொடுத்து கேட்பதற்கு தந்தைக்கு நேரமில்லை. இன்றைக்கு தாயை எடுத்துக்கிட்டோம் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய கணவருக்கும் தன்னுடைய குழந்தைகளுக்கும் அவர்கள் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு உறங்கும் வரை அவர்களுடைய தேவையே செய்வதற்கு அவருடைய நேரம் சரியாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் அவருடைய பிள்ளைகளுடைய பிரச்சனை என்ன, அவர்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்க, எப்படி இந்த நிலைமையில கேட்பாங்க. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கு மிக முக்கியமாக இறைவன் கொடுத்திருக்கிற அருட்கொடையில் மிகவும் சிறந்தது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நம் உலகில் மிகப்பெரிய உச்சத்தை அடையலாம். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தஆலா ஆரோக்கியம் என்பது நம்மளுக்கு கொடுத்திருக்கின்றார், அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் எத்தனையோ பொருள்களை தொலைத்து விடுகின்றோம், ஆனால் தொலைத்து போனாலும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அது காலமாகத்தான் இருக்கின்றது. இந்த காலத்தை நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நாளை நாம் வெற்றி பெறுவதற்கும் ஒரு அரிய வாய்ப்பாகவும் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே 92 இடத்தில் அவன் சத்தியமிட்டு கூறுகின்றான். அதிலே 18 இடங்கள் காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். அதாவது அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாகும், லுகர் மீது சத்தியமாகும், அசர் மீது சத்தியமாகும், இப்படி பகல் இரவு போன்ற அனைத்து காலத்திலேயும் சத்தியமிட்டு சொல்கின்றான். ஆனால் இந்த காலம் என்பது நமக்கு எவ்வளவு முக்கியமாக இருப்பது என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, நமக்கு கடமையாக்கக்கூடிய விதியாக்கிய கடமைகள் காலத்தை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு இந்த விஷயங்கள் பூரா நமக்கு விதியாக்கிய கடமைகள், அதாவது காலத்தின் அடிப்படையாகத்தான் நமக்கு தந்திருக்கின்றான். அந்த விஷயத்தை நாம் சரியாக செய்தோம் என்று சொன்னால் நம் காலங்களை நாம் வென்று விடலாம். நாம் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் அந்த நன்கூலிகளை நாம் பெற்றுவிடலாம். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம் காலத்தை சரியாக செய்யாமல், அந்த காலத்தை நாம் இல்முக்கு கற்றுக்கொள்ளாமல் நாம் வீணடித்து கொண்டு செலவழித்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால், நாளைக்கு அவர்கள் மரண தருவாயில் மரணித்த பின்பும் கூட அவர்களுடைய கபூரில் அல்லாஹு தஆலா அவர்களை எழுப்பப்படும் பொழுது அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா ஏப்பா காலத்தை வீணடிச்சேன் என்று கேட்பானா. அதற்கு இவர்களுக்கு அந்த இடத்துல அவர்களிடத்துல நன்மை எதுவுமே இருக்காது. அப்போ அவர் அல்லாஹு தஆலா இடத்துல கேட்பாங்களாம், யா அல்லாஹ் எனக்கு சிறு அவகாசம் கொடு, நான் பூமிக்கு சென்று என்னுடைய நன்மைகளை நான் சேகரித்து நான் கொண்டு வர்றேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க கேட்பாங்களாம். ஆனால் அப்பையும் அல்லாஹு தஆலா மாட்டேன் என்று தான் சொல்லுவானா. ஏன்னா கொடுத்த காலம் என்பது நமக்கு அதை நாம் சரியாக பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்தில் நாம் சரியாக நற்கூலியை பெற்றுக்கொள்வோம்.
அல்லாஹு தாலா குரானிலே கூறுகின்றான், ரொப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமலு. அதாவது நரகத்தில் வேதனை செய்யப்படக்கூடிய நபர்கள் நாளை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்களாம், யா அல்லாஹ் என்னை இதிலிருந்து வெளியாக்கி விடு, யா அல்லாஹ் நான் தினந்தோறும் செய்து கொண்ட தீமையை விட்டு நான் நீங்கி விடுகின்றேன், நான் நல்ல அமல்களையும் நான் செய்து கொள்கின்றேன், என்னை இந்த நரகத்திலிருந்து மட்டும் வெளியே விடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது, இல்லைப்பா உனக்கு கொடுத்த டைம்ங்கிறது முடிஞ்சுச்சு, இனிமேல் நான் உன்னைய விடவும் முடியாது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லுவானாம். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் தாலா வந்து எத்தனையோ, அதாவது அவன் நமக்கு கொடுத்திருக்க காலம் என்பது மிக ஒரு முக்கியமான காலம். நாளை மறுமை நாளில் அதுக்குண்டான காலத்துக்குண்டான அமானித பொறுப்பை நாம் அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். நாம் இத்தனை நாள் செய்த காலங்கள் என்பது ஒரு நாம் வீணடித்தோம் என்று சொன்னால் அந்த காலத்துக்குண்டான கேள்வி கணக்கும் நாளை மறுமை நாளில் கேட்கப்படும். அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை கியாமத்து நாள் ஏற்படும் பொழுது உங்கள் கால் பக்கத்தில் ஒரு சிறுதூண்டு பேர்த்தம்பழ துண்டு இருந்தாலும் கூட நீங்கள் அதை வந்து எடுத்து நட்டு வைங்க. அப்போ வந்து சகாபால் கேட்காங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் கியாமத்து நாள் அன்று உலகம் அழிந்துவிடும், பூமி அழிந்துவிடும், அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த நேரத்தில் நீங்கள் செய்தீர்கள் அல்லவா, அந்த செயலுக்குண்டான நற்கூலி நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நம் வாழும் காலங்களிலே நாம் சரியாக நம்மளுடைய காலத்தை நேரங்களையும் இல்முக்காகவும் நம்மளுடைய சேவைகளுக்காகவும் அதிகமாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.